நிறைவருளும் வெளிச்சம். உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். மத்தேயு 6:22. நமது மீட்பராம் கிறிஸ்துவின் திருப்பிறப்பை கொண்டாட ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். மீட்பரின் பண்புகளையும் மீட்பரையும் நன்கு புரிந்து கொண்டால் மட்டுமே நம் கொண்டாட்டம் பொருள் நிறைந்ததாக அமையும். மானிட வாழ்வு குறை உள்ளது, அதனை நிறைவுள்ளதாக்கவே இறைமகன் மனித ரூபமேற்றார். 2013ஆம் ஆண்டு நார்வே நாட்டு பிரதமரான ஜேன்ஸ் ஸ்டோலன்பெர்க் நாட்டு மக்களின் மனநிலை என்ன என்பதை அறிய டாக்ஸி டிரைவர் போல மாறி பொதுமக்களை தன் காரில் சவாரிக்கு ஏற்றினார். காரிலே மக்களின் கருத்துக்களை பதிவு செய்ய ரகசிய கேமராவும் வைத்திருந்தார். பலரும் இவரை அடையாளம் காணாமல் தாங்கள் நினைத்தவற்றை பேசினார்கள். மக்கள் தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் இடம் அவர்கள் பயணிக்கும் டாக்ஸியில் மட்டுமே என்ற எண்ணத்தில் ஜென்ஸ் ஸ்டோலன்பெர்க் இந்த உத்தியை கையாண்டார். மக்களின் நிலையறிந்து அவர்கள் குறையை தீர்க்க இவ்வாறு செயல்பட்டார். மானிடர் வாழ்வில் நிறைவினை அருள ஆண்டவர் மனிதகுமாரனாக மனுகுலத்தினை சந்திக்க வாக்கு மனிதனாகி மக்களுக்குள் குடிகொண்டார். மானிடம் வாழ்வில் குடிகொண்ட கிறிஸ்து தனது மலைப்பொழிவில் மானிடரது பார்வை தெளிவுள்ளதாகவும் பிழையற்றதாகவும் அமையும் போது வாழ்வு வெளிச்சம் நிறைந்ததாய் அமையும் எனவும் அவ்வெளிச்சம் நிறைவுள்ள வாழ்வினை அருளும் எனவும் குறிப்பிடுகின்றார். மானிடரது பார்வை தெளிவுள்ளதாய் அமைந்திட இறைவார்த்தையாகிய வெளிச்சம் வாழ்வில் பிரகாசிக்க வேண்டும். மானிட வாழ்வு குறைவுகள் நிறைந்த இருளடைந்த வாழ்வாக அமைந்துள்ளது. குறைவுள்ள இருள் நிறைந்த வாழ்வுக்கு ஒளி கொடுக்க ஒளியாக வந்து நம்மில் குடிகொண்டிருக்கும் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழும்போது நமது வாழ்வு நமக்கும் மற்றவர்களுக்கும் நிறைவுள்ள வெளிச்சம் தரும் வாழ்வாக அமையும். செபம். குறைவுகளை நிறைவாக்கும் இறைவா, எங்கள் வாழ்வின் குறை என்னும் இருளை அகற்றி உம் ஒளிதாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.